சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோல பறந்து போ படத்தினுடைய box office report தான் நம்ம பார்க்க போறோம். ராம் இயக்கத்துல இதுவரைக்கும் நான்கு திரைப்படங்கள் வெளியாயிருக்கு. கற்றது தமிழ், தங்க மீன்கள், தரமணி, பேரன்பு ஆகிய படைப்புகளை தொடர்ந்து ஐந்தாவதா வெளிவந்திருக்கிற திரைப்படம் தான் பறந்து போ. இப்படத்துல மிர்ச்சி சிவா ஹீரோவா நடிச்சிருக்காரு. ராம் இயக்கத்துல மிர்ச்சி சிவாவா என ஆச்சரியத்துடன் பலரும் பார்த்தனர். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல கிரேஸ் ஆண்டனி, அஞ்சலி, அஜி வர்கீஸ், விஜய் யேசுதாஸ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. கடந்த வாரம் திரைக்கு வந்த இந்த படம் மக்கள் மத்தியில அமோக வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில நான்கு நாட்கள்ல பாக்ஸ் ஆபீஸில் கடந்திருக்கும் இந்த படம் உலக அளவுல இதுவரைக்கும் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியா இருக்கு. அதன்படி இந்த படம் உலக அளவுல நான்கு நாட்கள்ல நாலு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் இன்னும் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்ற மாதிரி. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.